வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்கம்மா.
இந்தியன் மார்க்கெட் இன்னைக்கு nifty ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ்க்கு மேலே அப் ஆயிருக்கு. ஸோ ஓவராலாக இன்னைக்கு மார்க்கெட் கண்டிஷன்ஸ் எப்படி இருந்திருக்கு சார்?
பங்கு சந்தையில் இன்னைக்கு B S E Sensex குறியீடு one point nine six percent வரைக்கும் மேலே போயிருக்கு. இது ஒரு பெரிய ஒரு ரேலி. இது லாஸ்ட் லாஸ்ட் வீக் மண்டே பார்த்தீங்கன்னாக்கா பிளாக் மண்டேன்னு சொல்லக்கூடியது. இந்த ட்ரம்ப் வந்து இந்த டேரிஃப் சொன்ன உடனேயே எழுபத்தி ஏழாயிரம் இருந்த சென்செக்ஸ் பார்த்தீங்கன்னா கடகடன்னு ஒரு எழுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு எழுபத்தி மூணுக்கு போச்சு. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது வரைக்கும் வந்திருக்குது. இதுக்கு ஒரு அஞ்சு காரணங்கள் இருக்கு. இதுக்கு முதல்ல பார்த்தீங்கன்னாக்கா டேரிஃப் இருக்குன்னு சொல்லிட்டு அவர் நைன்டி டேஸ் வரைக்கும் பாஸ் பண்ண கொடுத்துருக்காரு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னாக்கா இன்னமுமே அந்த ஒரு டேரிஃப் பாஸை எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்குமே ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு மார்க்கெட்டு கண்டிப்பாக நம்புறாங்க. ஏன்னா அவருக்கு தேவைப்படுற ரா மெட்டீரியல்ஸ், அந்த ரேர் எர்த் மெட்டீரியல்ஸ்னு சொல்லக்கூடியது, அலுமினியமாக இருக்கட்டும், காப்பராக இருக்கட்டும், வேலை செய்கிற ரா மெட்டீரியல்ஸாக இருக்கட்டும், அவங்க ஊரில் திடீர்னு உற்பத்தி பண்ண முடியாது. அதுக்கு ஒரு நாலஞ்சு வருஷமாவது ஆகும். அது வரைக்கும் they have to definitely depend on other countries. So அந்த டேரிஃப் பாஸ் அது ஒரு பெரிய நல்ல நியூஸ். அதோட எக்ஸ்டென்ஷன் வரும், மார்க்கெட்டை நம்புறாங்க. நம்பர் ஒன் அது. நம்பர் டூ பார்த்தீங்கன்னாக்கா இந்தியா வந்து அந்த ட்ரேட் நெகோசியேஷன்ஸ்ல ஈடுபட்டிருக்காங்க இந்த டேரிஃப் பாஸ் பண்ணியிருக்கு இந்த ஒரு சமயங்கள்ல. ஸோ இது நமக்கு பெரிய ஒரு சாதகமாக வரும்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ்க்கு ஆல்ரெடி ஒரு டேரிஃப் விதிக்கப்பட்டு இருந்தது. அது பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அதை எக்ஸாம் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு நல்ல நியூஸ் தான். இதை தாண்டி எஃப்ஐஐஸ் பார்த்தீங்கன்னாக்கா பத்தாயிரம் கோடி வரைக்கும் லாஸ்ட் ஒரு நாலு ட்ரேடிங் செஷன்ல வாங்கியிருக்காங்க. இது ஒரு பெரிய ஒரு மாற்றம் இது. ஏன்னா அவங்க என்ன பண்ணியிருந்தாங்க, கண்டினியூஸாக செல் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இப்போ அவங்க பையர்ஸாக மாறி இருக்காங்க. அஞ்சாவது பார்த்தீங்கன்னாக்கா மான்சூன். இந்தியாவோட மான்சூன் பெட்டர் தன் த ஆவரேஜாக இருக்கும். நார்மல் மான்சூன் இன்னும் கொஞ்சம் ஒரு மான்சூன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்தியா வந்து ப்ரிடாமினன்ட்லி அண்ட் அக்ரிகல்ச்சர் பேஸ்ட். இந்த அக்ரிகல்ச்சர் பேஸ்டாக இருக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த கன்சம்ஷன் இன்க்ரீஸ் ஆகணும், உங்களுக்கு அந்த ஒரு ஃப்ளோ இருக்கணும், கூட்ஸ் ஃப்ளோ இருக்கணும்னா மான்சூன் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த ஒரு மான்சூன் ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு ஒரு நல்ல நியூஸ். இதையெல்லாம் தாண்டி இந்த அஞ்சு நியூஸையும் தாண்டி ஐஎன்ஆர் வெர்சஸ் யூஎஸ்டி இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா எண்பத்தஞ்சு புள்ளி நாலு ஒரு ரூபாய்க்கு வந்திருக்கு. எண்பத்தி எட்டுலேருந்து எண்பத்தஞ்சு புள்ளி நாலு ஒன்று ஃபினாமினல் ரூ ரூபாய் பார்த்தீங்கன்னாக்கா அப்ரிஷியேட் ஆகிட்டே இருக்கு யூஎஸ் டாலருக்கு. இது எல்லாமே நல்ல நியூஸ் தான். இது
இப்போ கடந்த செப்டம்பர்லேருந்தே இந்தியன் மார்க்கெட் ரொம்ப ஃப்ளக்சுவேட் ஆகிட்டே தான் இருக்குது. அதுவும் இந்த ரீசெண்ட் டைமில் டேரிஃப்னால இந்த வொலாட்டிலிட்டி ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்குது. இப்படி இருக்கிற சூழ்நிலையில ஒரு பாட்டம் ஃபார்மேஷன் நடக்குது, இல்லை ஒரு இது ரீட்ரேஸ்மெண்ட் தான் அப்படிங்கிறத ஒரு இன்வெஸ்டர் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏதாவது இண்டிகேட்டர்ஸ் இருக்குமா சார்?
இப்போ சொன்ன அஞ்சு இண்டிகேட்டர்ஸுமே அவங்க வந்து மைக்ரோ மேக்ரோ இண்டிகேட்டர்ஸை ஃபாலோ பண்ணியிருந்தா கண்டிப்பாக இது எல்லாமே ஒரு நல்ல இண்டிகேட்டர்ஸ் தான். இன்ஃப்ளேஷனை எடுத்துக்கங்களேன், மூணு வருஷமா இல்லாத அளவுக்கு இப்போதான் வந்து அது லோவஸ்ட் ப்ரைஸ்ல இருக்காது. ஸோ ஆர்பிஐயே பார்த்தீங்கன்னா four percentage in and around four percentage தான் வேணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் இன்ஃப்ளேஷன் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு த்ரீ பர்சன்டேஜ் லெவலுக்கு வந்திருக்கு. In and around three percentage, three point three one பர்சன்டேஜ்ன்றது வந்து இது one of the great macro indicator. அது கார்பரேட் ஏர்னிங்ஸாக இருக்கட்டும், அதோட எக்ஸ்பெக்டேஷன்ஸாக இருக்கட்டும், ருபி டிப்ரிஷ் ருபி அப்ரிஷியேட் ஆகுது இல்லையா யூஎஸ்டிக்கு, அண்ட் இது எல்லாமே ஒரு நல்ல ஒரு மேக்ரோ இண்டிகேட்டர்ஸ் தான். ஸோ இது கண்டிப்பாக மார்க்கெட்டுக்கு ஒரு பாசிட்டிவ் சென்டிமெண்ட்டை கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னாக்கா அந்த ஒரு ரிகவரி ஃபாஸ்ட்டாக இருக்குது, ரேலியும் அக்சிலரேஷனாக இருக்குது.
மார்க்கெட்டுக்கு ஒரு குட் நியூஸ் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. இன்னும் ஸ்பெசிஃபிக்காக நம்ம செக்டாரல் இண்டஸ்ட்ரீஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதெல்லாம் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு சார்?
எப்பவுமே வந்து ப்ரைவேட் பேங்கிங்கை உங்கள் ரேடாரில் வைங்கன்னு நான் தொடர்ந்து மூணாவது முறை சொல்லிட்டு வரேன் நான். ஸோ ப்ரைவேட் பேங்கிங் பார்த்தீங்கன்னா இந்த ரேலியில் ஒரு பெரிய பெனிஃபிஷியரி. இப்போ மட்டும் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ப்ரைவேட் பேங்க்ஸோட ரேலி வந்து இன்னமுமே பெட்டராக இருக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. ஏன்னா அதோட வேல்யூவேஷன் பார்த்தீங்கன்னா ஹிஸ்டாரிக்கலாக இருக்கிறது வந்து அட்ராக்டிவாக இருக்குது. மற்ற செக்டார்ஸோட வேல்யூவேஷன் ஃபேராக இருந்தாலும் ப்ரைவேட் பேங்கிங்ஸ் நல்லா ஒரு ப்ராஃபிட்டபுளான ஒரு பொசிஷனில் வேல்யூவேஷன்ஸ் அட்ராக்டிவ் இருக்கிறதுனால அந்த ஒரு செக்டாரை உங்கள் ரேடாரில் வைங்க.
ஐடி செக்டரை பொறுத்த வரைக்கும் அதில் நிறைய டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்குது. யூஎஸ்ல ரெசெஷன் வரப்போகிறதுனால இப்போ ஐடி செக்டரை அவாய்ட் பண்ணுங்க அப்படின்னு சிலர் சொல்கிறாங்க. சிலர் லாங் டேர்ம்க்கு அதை கன்சிடர் பண்ணலாங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. ஸோ இந்தியன் ஐடி ஸ்டாக்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களோட டேக் என்னவா இருக்குது சார்?
நீங்கள் கேட்ட கேள்வியிலேயே பதில் இருக்கு. இப்போ ரெசெஷனரி ஃபியர்ஸ் மார்க்கெட்ல கண்டிப்பா இருக்கு. இந்த டேரிஃப் வந்து அந்த நெகோசியேஷன்ஸ் இந்தியா மட்டும் இல்லாம இந்தியா ஒரு ஃப்ரெண்ட்லி கண்ட்ரி, யூஎஸ்க்கும் சைனாக்கும் ட்ரேட் வார் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கோல்டு வார் மாதிரி ஆயிட்டு வருது இப்போ. அது அவங்க என்ன பண்றாங்க, கவுண்டர் டேரிஃப் கவுண்டர் டேரிஃப்னு நிறைய டேரிஃபை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போறாங்க. ஸோ இது வந்து இம்ப்ளிமெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா கண்டிப்பா யூஎஸ்ல வந்து அந்த குரோத் கம்மியாகும். குரோத் கம்மியானாக்கா நியர் டேர்ம்ல உங்களுக்கு அடுத்த ஒரு ஆறு மாசத்துக்கு ஐடி வந்து கண்டிப்பா அவுட் ஆஃப் ஃபேவர்ல தான் இருக்கக்கூடிய ஒரு செக்டார். ஆனா அதே ஐடி பாத்தீங்கன்னாக்கா அந்த ஆர்ஓஇ ஆர்ஓசிஇ இதுக்கு வந்து அதிகமான இருக்கக்கூடிய ஒரு செக்டார். அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா டெட் டு ஈக்விட்டி எல்லா மேஜர் ஐடி கம்பெனிஸும் பார்த்தீங்கன்னாக்கா கேஷ் ரிச் கம்பெனிஸ். ஸோ அங்கே ப்ராஃபிட்டபிலிட்டி அதிகமாக இருக்கும். ஸோ லாங் டேர்முக்கு ஐடி கண்டிப்பாக நீங்கள் உங்கள் ரேடாரில் வைக்கலாம். ஆனால் நியர் டேர்முக்கு ஐடி அண்டர் வெயிட்டில் வைங்க.
ப்ராமிசிங்காக நம்ம வந்து ப்ரைவேட் பேங்கிங் செக்டர்ஸ் எல்லாம் பற்றி பேசணும். இன்னொரு பக்கம் இந்த டைமில் ரொம்ப ரிஸ்கியாக இருக்குது, இந்த செக்டர் இப்போ பார்க்க வேண்டாம் அப்படின்னா என்னெல்லாம் இருக்கும் சார்?
ஐடி என்ன பண்ணுங்க, கொஞ்சம் அண்டர் வெயிட்ல வைங்க. அன்பார்ச்சுனேட்டாக பார்த்தீங்கன்னாக்கா ஆட்டோ அதோட சேல்ஸ் ரிப்போர்ட்ஸ் வந்து ரொம்ப என்கரேஜிங்காக இல்லாது. ஸோ அது வந்து இப்போவுமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ப்ராமிசிங் செக்டார் அது. ஏன்னா டிஸ்கிரிஷனரி கன்சப்ஷன் அது நல்லா போகும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பில் இருந்துட்டு இருக்கிற ஒரு செக்டார். ஆனால் என்ன ஆகுதுன்னா அன்பார்ச்சுனேட்லி அந்த ஒரு டேட்டா பாயிண்ட்ஸ் அதை சப்போர்ட் பண்ணலை, சேல்ஸ் அதை சப்போர்ட் பண்ணலை. ஏன்னா இப்போதான் அந்த ஒரு ப்ரைஸ் ஹைக்கும் நடந்து இருக்கு ஆட்டோ. ஸோ அது கொஞ்சம் ஒரு நியூட்ரல் செக்டாராக வந்து இருக்காது. ஸோ எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரு நல்ல செக்டார் பெர்ஃபார்ம் பண்ணலைன்னா அது ஒன் ஆஃப் the sector, அது ஆட்டோ இண்டஸ்ட்ரின்னு சொல்லலாம்.
எஃப்எம்சிஜியை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் மக்களோட பையிங் கெப்பாசிட்டி குறையுது அப்படிங்கிற மாதிரியான டேட்டாஸ்லாம் பார்க்குறோம். ஸோ எஃப்எம்சிஜி செக்டரோட வேல்யூவேஷன் இப்போ எப்படி இருக்குது சார்?
எஃப்எம்சிஜி உங்கள் ரேடாரில் கண்டிப்பாக வைக்க வேண்டிய ஒரு செக்டார். லாஸ்ட் ரெண்டு வருஷமாக பார்த்தீங்கன்னாக்கா எஃப்எம்சிஜி ஒரு பெரிய ரேலியை கொடுக்கல. அண்ட் குறிப்பாக செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பார்த்தீங்கன்னா எஃப்எம்சிஜி அவங்க போஸ்ட் பண்ண குவார்டர்லி ரிசல்ட்ஸுமே கொஞ்சம் டிசப்பாயிண்டிங் ரிசல்ட்ஸ் தான். ஸோ அது இப்போ அந்த கன்சம்ஷன் இன்க்ரீஸ் ஆகுறதுனால அவங்க என்ன ஆகும்னாக்கா ப்ராஃபிட்டபிலிட்டி ஏர்னிங்ஸ் கொஞ்சம் பெட்டராக கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ எஃப்எம்சிஜி கண்டிப்பாக உங்கள் ரேடாரில் வைங்க. நல்ல ரிட்டர்ன் கொடுக்கக்கூடிய ஒரு செக்டரில் ப்ரைவேட் பேங்கிங்கும் எஃப்எம்சிஜியும் உங்கள் ரேடாரில் கண்டிப்பாக வைங்க, செக் பண்ணிக்கிட்டே இருங்க.
மார்க்கெட்டில் இப்போ கொஞ்சம் அப்ட்ரெண்ட் ஆரம்பிச்சிருக்கு, இது ஒரு சின்ன ரேலின்னு கூட புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ ஒரு இன்வெஸ்டர், குறிப்பாக ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்லாம் இப்போ கொஞ்சம் அக்ரெசிவ் மோடில் இன்வெஸ்ட் பண்ணலாமா இல்லை டிஃபென்சிவாக இருக்கலாமா சார்?
நீங்கள் எப்பவுமே நீங்கள் ஒரு மார்க்கெட்னாக்கா அக்ரெசிவாகவும் போக தேவையில்லை, டிஃபென்சிவாகவும் போக தேவையில்லை. இந்த ஒரு Market Rally எப்படி இருக்குன்னா two step forward one step backward. So கடந்த ஒரு நாலு ட்ரேடிங் செஷன்ஸாக மேலே போனது திரும்ப ஒரு சின்ன ஒரு வாலட்டாலிட்டி, சின்ன ஒரு சறுக்கு, சின்ன ஒரு கிராஷ் வர செய்யும். அதுக்கப்புறம் திரும்ப அந்த ஒரு ரேலி கண்டினியூ ஆகும். So two step forward one step பேக்வேர்ட்னு இருக்கும்போது உங்கள் மனநிலையை, உங்களோட பிஹேவியரை நீங்கள் என்ன பண்ணணும், கொஞ்சம் பேலன்ஸ்டாக வைங்க. இப்போ நீங்கள் வந்து ஓவர் ரெஸ்ட்டாக போயிட்டு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ண வேண்டாம், அதே நேரத்தில் ரொம்ப டிஃபென்சிவாகவும் இருக்க வேண்டாம், பேலன்ஸ்டாக இருங்க. அந்தந்த ஒரு டிப்பு வரும்போது அதை கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்க. இது யாருக்கு அப்படின்னாக்கா ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டர். நீங்கள் த்ரீ டு ஃபைவ் இயர்ஸ் கண்டிப்பாக நான் வந்து பங்கு சந்தையில் என் காசை போட்டுட்டு நான் எடுக்கவே மாட்டேன், அது வளர்ச்சிக்கு மட்டும்தான் நான் இருக்கேன் அப்படின்னாக்கா இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணுங்க. ஏன்னா இந்த டிப் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்தியாவுக்கு ஃபண்டமெண்டலாக வந்து ஒரு சறுக்கலை கொடுக்கக்கூடிய ஒரு டிப் இல்லை, இது ஒரு நெகட்டிவ் சென்டிமெண்ட் மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த டிப்பை கொஞ்சம் பயன்படுத்துங்க. உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து ரெகுலராக இன்வெஸ்ட் பண்ணுங்க. இதுதான் சரியான சமயம்னு சொல்லிட்டு எல்லா பணத்தையும் எடுத்துட்டு வந்து அக்ரெசிவாக இப்பயே போட்டுறாதீங்க. இதை மாதிரியான ஒரு ஃபேர் வேல்யூவேஷனையும் விட்டுறாதீங்க.
Thank you sir, thank you so much.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.